நடிகர் அஜித்தை நேரில் சந்தித்து நலம் விசாரித்த முதலமைச்சர் ஸ்டாலின் பரபரப்பான ஹாலிவுட். அதாவது நடிகர் அஜித்குமாரின் உடல்நலம் குறித்து பல்வேறு தகவல்கள் இரண்டு நாட்களாக பரவி வருகிறது. சாதாரணமான செக்கப் தான் என்று கிளம்பிய செய்தி பின்னர் அவருக்கு மூளையில் அறுவை சிகிச்சை என்றும் நான்கு மணி நேரம் நடந்த சிகிச்சையில் அவரது மூளையில் இருந்த கட்டி அகற்றப்பட்டது என்றும் கூறப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சையை கேரளாவில் இருந்து வந்திருந்த சிறப்பு மருத்துவர்கள் செய்துள்ளனர் என்றும் தகவல்கள் கிளம்பின. இப்போது மகிழ் திருமேனியின் இயக்கத்தில் நடிகர் ajith விடாமுயற்சியில் நடித்து வருகிறார். அதன் படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடந்து வருகிறது. அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக சின்னதாக ஒரு பிரேக் கிடைத்திருப்பதால் ajith சென்னையில்தான் இருக்கிறார். இந்த நிலையில்தான் ajith நேற்றைய முன்தினம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகே பல்வேறு தகவல்கள் பரவின. இப்போது ajith எப்படி இருக்கிறார், வீடு திரும்பிவிட்டாரா என்பது குறித்து அவரின் மேனேஜர் சுரேஷ் சந்திராவிடம் பேசினோம். உண்மையை அவர் விளக்கியிருந்தார். ajith சாரின் நண்பர் வெற்றி துரைசாமியின் திடீர் மறைவிற்கு பிறகு தன்னை சார்ந்த அனைவரிடமும் அவர், நீங்க எல்லோரும் முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள், ஹெல்த் செக்கப் பண்ணுவது அவசியம் என சொல்லி வந்தார். அதன்படி அஜித்தும் கூட நியூரோ, இதயம் என முழு உடல் பரிசோதனையும் செய்து கொண்டார். அப்போதுதான் அஜித்தின் காதுக்கு கீழே உள்ள நரம்பில் சின்னதொரு வீக்கம் இருப்பது கண்டறியப்பட்டது. இருபது நிமிட அறுவை சிகிச்சையில் அதனை சரி செய்து விடலாம் என மருத்துவர்கள் கூறியிருந்தார்கள். ajith சாரும் அதனை ஒத்தி வைக்காமல் ஆபரேஷனை உடனே பண்ணிடுங்க என சொன்னதால் நேற்றைய தினம் அவருக்கு இந்த அறுவை சிகிச்சை நடந்தது. நேற்றே அவர் பொதுப்பிரிவுக்கும் வந்துவிட்டார். இப்போது நலமுடன் இருக்கிறார். இன்று காலையோ அல்லது மாலையோ ajith வீடு திரும்புவார் என்றும் சொல்லப்பட்டது. விடாமுயற்சியில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு வெளிநாட்டில் வருகிற பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. திட்டமிட்டபடி ajith sir அந்த படப்பிடிப்புக்கு கிளம்புகிறார். மற்றபடி பரவி வரும் தகவல்கள் அனைத்திலும் உண்மை இல்லை என விளக்கம் அளித்திருந்தார் சுரேஷ் சந்திரா. இந்த நிலையில்தான் சுரேஷ் சந்திரா சொன்னது போலவே நடிகர் ajith மருத்துவமனையிலிருந்து இப்போது டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பிவிட்டார். அதுவும் நடிகர் அஜித்தை மருத்துவமனையில் நேரில் சந்திக்க இருந்தாராம் முதலமைச்சர் ஸ்டாலின். இப்போது நடிகர் ajith வீடு திரும்பிவிட்டதால் அஜித்தின் வீட்டிற்கே சென்று அஜித்தை சந்தித்து நலம் விசாரிக்க உள்ளாராம் முதல்வர். இந்த சம்பவம் தான் தற்போது தமிழக அரசியலிலும் தமிழ் சினிமா வட்டாரத்திலும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நடிகர் அஜித்தை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சந்திக்க உள்ளதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.